யார் யார் Sakthi? Best land Sakthi. Best land Sakthi பார்க்கும் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா இப்போ மெட்ரோ அறிவிச்சிருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிற செம்ம ராயலான செம்ம சூப்பரான மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்க ஒரு தரமான அருமையான சூப்பர் ஸ்டார் லேண்டு மாதிரி இருக்கிற ஒரே இடம் இந்த இடம்தான். இப்போதைய அட்டகாசமாக ரொம்ப அருமையாக புக் ஆகிட்டு இருக்க ஒரே இடமும் இந்த இடமா தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க. அந்த மாதிரி தான் ராயல் லுக்கு உள்ள நல்ல இடம். பக்கத்திலே கோயிலேருந்து கடைகள்லேருந்து Velammal school, TJS college, RMK college, Don Bosco school, கடைகள்லேருந்து super மார்க்கெட்லேருந்து cinema தேட்டர்லேருந்து எல்லாமே இருக்கும். கேலக்ஸி மால்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேயே வந்துடுங்க. நீங்கள் அடிக்கடி போய் படம் பார்த்துக்கலாம். நல்ல இடங்கள்லாம் மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்க ஒரு செம்ம சூப்பர்பான அட்டகாசமான இடம் இந்த இடம்தான். பார்க்கும்போதே பாருங்கள், செம்மையாக உங்களுக்கு பிடிக்கும். அருமையான இடமா இல்லை? இந்த இடத்த பார்த்தோன்னே தங்கமான இடம்னு சொல்லுவீங்க, அந்த மாதிரி இருக்கும். 24 கேரட்டு தங்கம். இந்த இடம் வாங்கினா மகிழ்ச்சி பொங்கும். ரொம்ப நீட்னஸாக தரமாக அழகாக இருக்கிற ஒரே இடம் இந்த இடம் தாங்க. ரெடிஸ் பஜார்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்லேயே வந்துடும். மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கும். பைபாஸ் ரோடு வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடுக்கும் ரொம்ப அருகில் இருக்கிற ஒரு அட்டகாசமான நல்ல இடம்னே சொல்லலாம். இன்றைக்கி ரேஞ்சில் இதை தவிர இந்த வேறு எந்த இடத்தையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தரமாக அட்டகாசமாக இருக்குது, நல்ல இடமா இருக்குது. வந்து பார்த்தா நீங்கள் புக் பண்ணால் போக மாட்டீங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் 700 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 800 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1000 இருக்குது, 1200 இருக்குது, முக்கால் கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு, எவ்வளோ நாள் வாங்கிக்கிங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். இது 3000 புக் பண்ண இடம் 2900 தரோம். 100 ரூபா டிஸ்கவுண்ட். மெயின் ரோடு பக்கத்துலேயே 2900 ரூபாய்க்கு இருக்கிற ஒரே இடம் இந்த இடம்தான். இது direct sale, no commission, no brokerage. வந்து பார்த்து அழகாக புக் பண்ணுங்கள். வீடு அழகாக கட்டலாம், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இடமும் நல்லா உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி டீசெண்டான ஒரு நல்ல இடமா இருக்கும். அருமையான அட்டகாசமான நிம்மதியாக ஒரு வீடு இடம் வாங்கணுன்னா இந்த இடத்த வாங்கலாம். வரக்கூடாது ஜலதோஷம், இந்த இடம் வாங்கினா மனசு சந்தோஷம்.
வேறு லெவலில் இருக்குங்க இந்த இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக உங்களுடைய ஹை ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ஹை லுக்காக இருக்கும். 2900 ரூபாய்க்கு இன்றைக்கி இந்த இடம் கொடுக்கறது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான இடம் தான். ஏன்னா இதுக்கு பக்கத்தில் தான் மெட்ரோ வரப்போகுது. பார்த்திங்கன்னா இது பக்கத்தில் ஒரு பெரிய மெடிக்கல் காலேஜும் இருக்குது. வண்டலூர் மீஞ்சூர் படப்பை தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடு இருக்குது. பாருங்கள், ராயல் கார்டன் மாதிரி இல்லை, வரே வா, இப்படி தாங்க இருக்கணும் இடம்லாம். இப்போ உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல. பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குது, கொஞ்சம் தூரத்துலேயே கடைகள் இருக்குது, ரெடிஸ் பஜார் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இதெல்லாம் என்ன, இதை விட என்னங்க வேணும்? இடமே டோட்டலாக மாறி போச்சுங்க. இந்த இடம் வந்து வேறு லுக்கு வந்துருச்சு. இப்போது அதிர்ஷ்ட காற்று அடிக்குது பாருங்கள். எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. 700 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். சிஎம்டி அப்படி இடம், உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருக்குது, லோனும் பண்ணிக்கலாம். இந்த மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ரோடு இந்த ரூட்டில் வருது. ஃப்யூச்சர் வேல்யூ 100% கேரண்டியாக இந்த இடம் கண்டிப்பாக இருக்கும். வாங்குகிறவங்களுக்கு 100% சக்ஸஸாக இருக்கும். அழகாக ஒரு வீடுக்கு போடுங்க, அழகாக வீடு கட்டி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ இதை விட சிறப்பான இடம் இன்னைக்கு ரேஞ்சில் இல்லைங்க. எல்லாமே உள்ளே தான் இருக்குது. இது ஒன்று தான் இப்போதைக்கு மெயின் ரோட்டில் இருக்குது. டாப் டக்கர் இடமா இருக்குது. பக்கத்தில் எல்லா வசதியும் இருக்குது. ஹோட்டல்லேருந்து எல்லாமே நீங்கள் பக்கத்துலேயே வாங்கி வாங்கி சாப்பிட்லாம். அந்த மாதிரி தான் இருக்கும். சென்னைக்கு வந்து வரவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெடிஸ் வந்துட்டால் ரெடிஸ் வந்து பக்கத்துலேயேங்க. எனி டைம் பஸ் வசதி இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. மெட்ரோ வரப்போது பாருங்கள். மெட்ரோ வந்துச்சுன்னா நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அப்படியே நடந்து வந்து நீங்கள் மெட்ரோ ஏறி போயிடலாம். அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், ரிச்சாக இல்லை, அவுட்டர் ரிங் ரோடுக்கு பக்கத்துலேயேங்க. ரீவேல்யூ செம்ம சூப்பராக இருக்கும். இந்த இடம் வந்து பேவர் பிளாக் ரோடு போட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லாவும் இருக்குது, அட்டகாசமாகவும் இருக்குது, பார்க்கவே ரிச்சாக இருக்குது. என்னென்னவோ சொல்லலாம். மெட்ரோ வந்துடுங்க. மெட்ரோ வந்துச்சுன்னா இதில் ஏறி போயிட்டே இருக்க வேண்டியதான். இதே மாதிரி தான் வரப்போகுது அந்த இடத்துக்கு பக்கத்தில். மெட்ரோ வந்தால் இந்த இடத்தின் மதிப்பு பல மடங்கு விலை ஏறும். பக்கத்தில் டிஜேஎஸ் இருக்குது, ஆர்எம்கே இருக்குது, வேலம்மாள் இருக்குது, டான் பாஸ்கோ இருக்குது. என்னங்க வேணும்? தேவைகள் அனைத்தும் கொண்ட அருமையான செம்மையான சூப்பர்பான ஒரே இடம் இந்த இடம் தான் சொல்லணும். பாருங்கள், பார்த்தவொடனே நீங்கள் நாளைக்கே கிளம்பி வந்துடுவீங்க. அட்வான்ஸோடு வாங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு இடத்த புக் பண்ணிக்கிங்க. பிளாட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே தான் வருது, புக் ஆகிட்டு தான் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த இடத்த பார்க்கும்போது. நீங்களும் மகிழ்ச்சியாக வாங்கி அழகாக வீடு கட்டணும். கடவுள் அருளோடு இந்த இடம் உங்களுக்கு அமையணும். Direct sale, no commission, no brokerage. வந்து பாருங்கள். நன்றி.